பாரதியார் பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம். கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பல்வேறு துறைகளில் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பாரதியார் பல்கலைக்கழகம் கடந்த மாதம் ஆராய்ச்சி மாணவர்களின் கல்வி கட்டணத்தை பல மடங்குகளாக உயர்த்தியது. குறிப்பாக சினாப்சிஸ் கட்டணம் மூன்று ஐநூறு இல் இருந்து ஆறாயிரம் ரூபாயாக, தீசிஸ் சப்மிஷன் கட்டணம் ஏழாயிரம் ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரம் ரூபாயாக, revision resubmission of P H D thesis கட்டணம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வால் ஆராய்ச்சி மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதுகுறித்து கடந்த வாரம் பாரதியார் பல்கலை முன்பு மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். இதைத் தொடர்ந்து இன்று கோவை கலெக்டர் அலுவலகம் முன்பு கோரிக்கை போராட்டம் நடத்தினார்கள்.
வருகின்ற பேராசிரியர் வருகின்ற பேராசிரியர் பத்மநாபன் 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 கல்வி சான்றிதழ்களை கல்வி சான்றிதழ்களை சரிபார்த்திடுக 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 நியமித்திடுக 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 பல்கலைக்கழக துணைவேந்தரை பல்கலைக்கழக துணைவேந்தரை பல்கலைக்கழக துணைவேந்தரை பல்கலைக்கழக துணைவேந்தரை உடனடியாக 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 உடனடியாக.
வணக்கம், என் பேர் தினேஷ் ராஜா. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எஸ்எஃப்ஐ சார்பாக வந்து பாரதியார் பல்கலைக்கழகத்தை பாதுகாக்க கோரி வந்து மாவட்ட ஆட்சியரை சந்திக்க மனு கொடுக்க வந்திருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாரதியார் பல்கலைக்கழகத்துக்கு கீழே வந்து ஒரு மூன்று மாவட்டங்களுக்கு கூடிய அரசு கலைக்கல்லூரிகள் வந்து இருக்குது. இந்த பாரதியார் பல்கலைக்கழகம் மிகவும் மோசமான நிலையில் வந்து செயல்பட்டுருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா துணைவேந்தர், எக்ஸாம் கண்ட்ரோலர், ரெஜிஸ்டர் எதுவுமே வந்து போட கிடையாது. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இதே இடத்துல வந்து எஸ்எஃப்ஐ போராட்டம் பண்ணோம். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் வந்து இது ரெஜிஸ்ட்ரார் போகிறதுக்கும் தேர்வு கட்டுப்பாளர் போகிறதுக்கும் இன்டர்வியூ வந்து நடத்துனாங்க. இப்போ வரைக்கும் வந்து யாரையும் வந்து நியமனம் செய்யலை. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஆராய்ச்சி மாணவர்களோட நிலைமை என்பது மிகவும் மோசமாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி மாணவர்களுக்கு ரசாயன பொருள் கிடைக்கிறது வந்து மிகவும் பிரச்சனைகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒன்றிய அரசாங்கம் மேக் இன் இந்தியான்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஜெம் போர்ட்டலில் தான் வந்து கெமிக்கல் வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சரத்து கொண்டு வந்திருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஜெம் போர்ட்டலில் பேசிக்கான கெமிக்கல்ஸ் கூட வந்து அந்த ரிசர்ச் கிடைக்கிறது கிடையாது. குறிப்பாக ஒரு பன்னெண்டு டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிசர்ச் ஸ்காலர்ஸ் வந்து கெமிக்கல் கிடைக்காம ஏறக்குறைய ஒரு ரெண்டு வருஷம் அவங்க ரிசர்ச் வந்து பண்ணாமலே இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் சென்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி மையம் வந்து பாரதியார் யூனிவர்சிட்டியில் வந்து செயல்பட்டு வருது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரூசா ஃபண்டில் பல கோடி செலவில் உருவாக்கப்பட்ட ஆராய்ச்சி மையம். அந்த நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கு படிக்கக்கூடிய ஆராய்ச்சி மாணவர்கள் தங்களோட ஆராய்ச்சியை வந்து அக்யூரேட்டாக பண்ணுறதுக்காக கொண்டு வந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கருவிகள் தான். அந்த சென்டர் வந்து ரெண்டு வருஷமாக திறக்கவே கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு மாணவர்கள் ஆராய்ச்சி பண்ண முடியாமல் அந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதை வந்து உடனடியாக வந்து திறக்கணும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்துறையில் டாக்டர் பத்மநாபன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பேராசிரியராக வந்து பரி செஞ்சு பயிற்சி பணியாற்றிட்டு இருக்காரு. அவர் மீதான பல்வேறு புகார்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து வெளி வந்துட்டே இருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து பிஹெச்டி முடிச்சிட்டுன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் முடிச்சிருந்து ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவரோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வந்து சப்மிட் பண்ணவே கிடையாது. பிஹெச்டி கைட்ஷிப் வாங்குறதுக்கான யூஜிசி ரூல்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிஹெச்டியோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொடுத்தா மட்டும்தான் கைட்ஷிப் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு பிஹெச்டியோட ரூல்ஸ் சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் பிஹெச்டி ரூல்ஸ் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வாங்காமலேயே அவருக்கு வந்து கைட்ஷிப் கொடுத்துருக்காங்க. அப்படி கைட்ஷிப் யார் கொடுத்தாங்க? ஒன்று. ரெண்டாவது ஒன்று, இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யூனிவர்சிட்டிக்கு வந்து நேக் கமிட்டி வந்து ரிசர்ச்க்கு வந்திருக்காங்க. அப்போ கூட அவர் வந்து தன்னோட டாக்குமெண்ட்டை வந்து சப்மிட் பண்ண கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்காரு. ஆனால் அவரோட ரெக்கார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியில் எந்த ஒரு ரெக்கார்ட்ஸும் வந்து யூனிவர்சிட்டியில் சொல்லியிருக்காங்க. ஆர்டிஐயில் வந்து பசங்க வந்து கொஸ்டின் கேட்டதுக்கு எந்த ஒரு டாக்குமெண்ட் வந்து சப்மிட் பண்ணவே கிடையாது. இதில் வந்து பல்வேறு குழப்பங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு யூனிவர்சிட்டியை ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. ஒரு மூணு பேர் கொண்ட கமிட்டி ஃபார்ம் பண்ணி அதை என்கொயரி பண்ணாங்க. அந்த என்கொயரி என்ன ஆச்சுன்னு இப்போ வரைக்கும் தெரியவே கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் வந்து அவர் ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறாரு. என்ன கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் வந்து கிராஜுவேஷன் நடக்கலை, எனக்கு இப்போ சர்டிஃபிகேட் சொல்லி சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. அந்த சர்டிஃபிகேட் மேலே வந்து நம்பகத்தன்மை கிடையாது. உடனடியாக வந்து தமிழக அரசும் உயர்கல்வித்துறையும் அவரோட சர்டிஃபிகேட்டை வந்து சரி பார்க்கணும். அதே மாதிரி அந்த போட்ட கமிட்டியோட ரிப்போர்ட் என்னன்னு சொல்லிட்டு வெளிப்படைத்தன்மை அனைவருக்கும் தெரியணும். மேலும் வந்து கல்வி கட்டண உயர்வு, கல்வி கட்டண உயர்வுன்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு பன்மடங்கு வந்து உயர்ந்திருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாயில இருந்த ஃபீஸ் வந்து இன்றைக்கி வந்து ஆறாயிரம் ரூபாய் இருக்குது. அதே மாதிரி தீசிஸ்க்கான அப்ளை பண்ணுற ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் இருந்த ஃபீஸ் இருக்குது பதினெட்டாயிரம் இருக்குது. இந்த மாதிரி வந்து கல்வி கட்டண உயர்வு என்பது மிகப்பெரிய அளவில் வந்து உயர்ந்திருக்குது. இதை வந்து உடனடியாக வந்து திரும்ப பெறணும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப்பு யூனிவர்சிட்டியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் வந்து கவர்மெண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக முடிவு பண்ணி கொடுத்தாங்க. அந்த ஸ்காலர்ஷிப்பை வந்து இப்போ வந்து கட் பண்ணியிருக்காங்க. அதையும் வந்து ஏற்றுக்க முடியாது. உடனடியாக தமிழக அரசும் உயர்கல்வித்துறையும் தலையிட்டு பாரதியார் பல்கலைக்கழகத்தில் நிலவக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும், குறிப்பாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கெமிக்கல்ஸ் கிடைக்கிறது, அந்த ஆய்வு லேபை வந்து யூஸ் பண்ணுறது, அதே மாதிரி இந்த பேராசிரியர் இருக்குது புகார், அதே மாதிரி கல்வி உதவித்தொகை, கட்டண உயர்வு அனைத்தையும் வந்து குறைக்கணும்னு சொல்லிட்டு முதற்கட்டமாக வந்து இன்றைக்கி நாங்கள் மாவட்ட ஆட்சியர் பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். இந்த மனுவின் மீது உரிய நடவடிக்கை எடுக்காட்டி மீண்டும் எஸ்எஃப்ஐ அதிக மாணவர்களை திரட்டி பாரதியார் பல்கலைக்கழகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை நடத்த நாங்கள் தயாராக இருக்கோம்.